aadhavan media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நீங்கள் எல்லோரும் நம்மளுடைய சேனலில் என்ன தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க, என்ன விஷயங்கள் பார்க்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாந்தியை பற்றி தெரிஞ்சுக்க இருக்கிறீங்க. அதாவது ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் மாந்தி வந்து எந்த இடத்துல இருக்கார், எந்த ராசியில் வந்து அமைஞ்சிருக்கார், அது எந்த இடத்துல அமர்ந்திருக்கிறதுனால நமக்கு என்ன பலன்கள் வந்து தருகிறார்னு நம்ம இப்போ பார்க்குறோம். அதாவது ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் மாந்தி என்பது முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயமாகும். எந்த ஒரு ஜனனமாக ஜனன ஜாதகமாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதகத்தில் மாந்தி என்பது குறிப்பிடாமல் வந்து இருக்கவே இருக்காது. மாந்தி என்பது வேறு யாரும் கிடையாது, சனியுடன் மைந்தன், சனியின் மைந்தன் ஆவார் மாந்தி. ஆனால் அந்த மாந்தி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில ஜனன ஜாதகங்களில் மாந்தி என்பவர் இல்லாமல் இருக்கும். பார்த்துருப்பீங்க, நானும் ஒரு சில ஜனன ஜாதகங்கள்லாம் பார்த்துருக்குறேன். அது ஏன் அந்த மாந்தி வந்து அங்கே இல்லாமல் இருக்குது அப்படின்னா, மாந்தியை வந்து கணிதம் போட்டு குறிப்பிட தெரியாதவர்கள் வந்து மாந்தியை வந்து குறிப்பிடாமல் இருப்பார். அப்படி அந்த மாந்தியை வந்து அங்கு வந்து குறிப்பிடாமல் இருப்பதினால் சில மாந்தியை பற்றி பலன்கள் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட முடியாது. ஆனால் எந்த ஒரு ஜனன ஜாதகமாக இருந்தாலும் சரி, அது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி அல்லது பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, அங்கே மாந்தி என்பது கண்டிப்பாக இருப்பார். அந்த மாந்தி வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு ராசியிலையும் ஒவ்வொரு இடத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி பலன்களை வந்து தருவார். அப்படி பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் பதினொன்றாம் இடத்தில் மாந்தி இருந்தால் என்ன பலன்களை வந்து தருவார்னு நம்ம இப்போ தெரிஞ்சுக்க இருக்கிறோம். அந்த இடத்தில் வந்து மாந்தி வந்து இருப்பது ஒரு நல்ல ஒரு அருமையான பலனையே தரும். அதே நேரத்தில் பார்த்திங்க அப்படின்னா செல்வங்கள் வந்து சேரும். தொழிலில் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நல்ல முன்னேற்றம் அடைவார்கள், நல்ல மனைவி அமையும், நல்ல குடும்பம் அமையும், குடும்பத்திற்கு ஏற்ற நல்ல ஒரு நபராக இருக்கக்கூடுவார். பேச்சு திறமைகள் எல்லாம் உண்டு, செல்வ செழிப்புகள் எல்லாமே இவரை தானாக தேடி வரும். சுயமாக சம்பாதித்து முன்னுக்கு வரக்கூடிய நல்ல ஒரு மனிதராக இருப்பார். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னம்னா தர்ம சிந்தனை உடையவராக இருப்பார். அதாவது பிறருக்கு வந்து இவரால் எந்த அளவு இவரால் எந்த அளவுக்கு உதவி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு வந்து பிறருக்கு வந்து உதவி செய்வதில் திகழுவார் அப்படின்னு கூட சுருக்கமாக சொல்லலாம். எனவே ஜனன ஜாதகத்தில் இந்த பதினொன்றாம் இடத்துல வந்து மாந்தி இருப்பவர்களுக்கு வந்து நல்ல ஒரு சுபிட்சமான பலனை வந்து தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா, அதாவது இவருக்கு வந்து அசையும் சொத்து அசையா சொத்து இவருக்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு நாலு பேரை வச்சு வேலை செய்யக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு மனிதராக இருப்பார் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா இந்த பதினொன்றாம் இடத்துல மாந்தி வந்து இருப்பது அந்த ஜாதகக்காரருக்கு ஒரு சிறப்பான பலன்களையே தரும் என்று சொல்வதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நேயர்கள் அனைவரும் தொடர்ந்து நம்மளுடைய நிகழ்ச்சியை பாருங்கள். இன்னும் உங்களுக்கு தேவையான அனைத்து சப்ஜெக்டுகளும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.